Hello friends, welcome to Veena Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி முட்டை குழம்பு தாங்க. இது நல்லா பரோட்டா, சப்பாத்தி, ரைஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மசாலாலாம் வணக்கி நம்ம அரைச்சி சேர்த்துக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீணா கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மசாலாவை அரைச்சி சேர்த்துக்க போகிறோங்க. அதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கேங்க. வெங்காயத்தை நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வணங்கும் போதே ஆறுலேருந்து ஏழு பல்லு பூண்டை நறுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இஞ்சியும் சேர்த்துருக்கேங்க. அதையும் நல்லா வணக்கி விட்டுறலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, அதையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. நம்ம இந்த மாதிரி மசாலாவை அரைச்சி முட்டை குழம்புல செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. நான் இதில் மசாலா எதுவுமே இப்போ ஆட் பண்ணலைங்க. அதை நம்ம அடுத்த இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா குக் ஆயிருச்சு. அது ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இன்னொரு பேனில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணி இலையை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. இதில் மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. எண்ணெயிலேயே நல்லா வணக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், மசாலா நல்லா கொதிச்சிருச்சு. நான் இன்றைக்கி அஞ்சு எக்கு வந்து நல்லா பாயில் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தலையை போட்டு இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான குழம்புங்க. முட்டை குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸ் கூட இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. புதுசாக சமைக்க பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஈஸியான ரெசிபி தாங்க இதை. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீணா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.